Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருப்பது சாய்ஸ் அல்ல, அது உங்களுடைய பொறுப்பு. ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி நான்கு. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே கலிகூர்ந்து மகிழ கடவோம். தேவ சமாதானம் பெற்றவர்களே, இந்த பூமியில் எதை வேண்டுமானாலும் நாம் சம்பாதிக்க கூடும், சேர்க்க கூடும். ஆனால் காலத்தை, நேரத்தை, ஒரு மணி நேரத்தை கூட நம்மால் சம்பாதிக்க முடியாது. நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. சங்கீதம் முப்பது பதினஞ்சு. கடந்ததை நம்மால் இனி அதை மாற்ற முடியாது. வருகிற நாளை பற்றி நமக்கு ஏதும் தெரியாது. ஆனால் இன்று கிருபையாய் ஒரு நாளை கொடுத்திருக்கிறாரே, இதை நாம் பயன்படுத்தாமல் தவறு விட்டுவிடக்கூடாது. இன்று நாம் செய்கிற, பேசுகிற, சிந்திக்கிற காரியங்கள் தான் நாளைய தினமாகிய வருங்காலத்தை நிர்ணயிக்கிறது. வேதாகமத்தில் தேவன் இன்று என்ற சொல் ஏராளமான இடங்களில் பயன்படுத்துகிறார். உபாகமம், லேவியராகமம் இவற்றில் இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற கட்டளைகளை, கற்பனைகளை யாவையும் கடைப்பிடிப்பீர்கள் என்றால் என்று வசனம் செல்கிறது. நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்கிறது. அன்றைய அந்த ஒரு நாளை மட்டும் குறிப்பதல்ல, அதற்கு பொருள் என்றென்றும் கடைப்பிடியுங்கள், ஒவ்வொரு நாளையும் கடைப்பிடியுங்கள் என்பதாகும், ஒவ்வொரு நாளும் என்பதாகும். இதை அனுபவமாக்கி கொண்ட தாவீது சொல்கிறான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்று. இதுவே தாவீதுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. இக்கட்டான சூழ்நிலையில் அவன் மகிழ்வாக, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதற்கு காரணம், இன்று என்று ஆண்டவர் கொடுத்த கட்டளையை அன்றே முடித்தது என்று இல்லாமல் காலங்காலமாக அவன் கடைப்பிடித்து தேவனுக்கு மகிமையை செலுத்தியதால் தான் அவனால் தைரியமாக, தெளிவாக, உறுதியாக இப்படி சொல்ல முடிந்தது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். சங்கீதம் இருபத்தி மூணு ஆறு. கேட்டீர்களா? நாமும் இப்படி சொல்ல முடியும். இப்படி நம்மால் தைரியமாக உறுதியாக ஏன் சொல்ல முடியவில்லை? நாம் நமது மொத்த காலங்களையும் ஒரே நேரத்தில் பார்க்கிறோம். ஆகையால் தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பின் எப்படி ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற யோசனை வேறு. இதைத்தான் நான் வேரோடு அறுத்து எறிந்து விடுங்கள் என்று ஒவ்வொரு செய்தியிலும் கோடிட்டு காட்டுகிறேன். அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த ஆண்டு நாம் எப்படி இருப்போம் என்று நமக்கு தெரியாது. இன்று என்ற காலம் என் கையில் இருக்கிறது. இதை நான் பிரயோஜனமாகும்படி செலவழிப்பேன். கர்த்தருடைய கட்டளைகள் பாரமானவைகள் அல்லவென்று இயேசு சொல்கிறார். அவரே சொன்ன பின்பு அது எப்படி பாரமாயிருக்கும்? ஆகையால் நான் இன்று அவருடைய பலத்தால் எல்லாவற்றையும் நன்றாக செய்து முடிப்பேன். பிலிப்பியர் நான்கு பதிமூணு. இன்று நான் தேவனை முழு மனதோடு தேடுவேன். தேவன் என்னோடு பேசுவார். இன்று என் கண்களுக்கு முன்பாக இருக்கும் சவால்கள், பிரச்சனைகள் யாவும் இன்றே காணாமல் போகலாம். நாளைய தினம் அவைகள் தொடர்ந்தாலும் நான் அவைகளை பார்ப்பதில்லை, நினைப்பதில்லை. ஏனென்றால் அவைகள் கலைந்து போம், காணாமற் போகவிடக்கூடியவைகள். இதுதான் பிரச்சனைகளை மேற்கொள்வது, சமாளிப்பதல்ல. நாம் சமாளிக்க பிறந்தவர்கள் அல்ல, மேற்கொள்ள பிறந்தவர்கள், வெற்றி காண பிறந்தவர்கள், ஜெயம் எடுக்க பிறந்தவர்கள். எப்படி? தினம் தினம் இன்று நான் செய்யக்கூடிய காரியங்கள் நாளைய தினத்திற்கு முதலீடு. அதாவது நாளையும் நான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பது, பாதுகாப்பது, தொடர்ந்து நம்மிலே கிரியை செய்து உயர்த்துவது எல்லாம் நாம் அவைகளுக்கு என்ன இன்று செய்கிறோம் என்பதை பொறுத்ததல்ல, இன்று அவரோடு நல்ல உறவில் இருக்கிறோமா என்பதை பொறுத்தது. நாம் அவருடைய உறவில் இருந்தால் போதும், நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற ஆவியானவர் கற்றுக் கொடுப்பார், பலனும் கொடுப்பார். இன்று நாம் கூப்பிட்டால் அவர் செவியில் விழுந்து பதில் கொடுப்பாரா என்பதற்கு அவருக்கும் நமக்கு இடையில் எந்த தடையும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆவியானவர் உணர்த்தினவுடன் இன்றே மன்னிப்பது, நாமும் இப்பொழுதே மன்னிப்பை பெற்றுக்கொண்டு குற்ற மனசாட்சி ஏதும் இல்லாமல் இதோ இப்பொழுது உம் சமூகத்தில் வந்து நிற்கிறேன் தகப்பனே என்று தைரியமாக நில்லுங்கள். அவர் உங்களுக்காக செய்து முடித்திருக்கிற நீதிக்கு இன்னும் என்றென்றும் நன்றி செலுத்துங்கள். சந்தோஷமாய் கலிகூர்ந்து இருப்பது என்பது பிறப்பு உரிமை. இதை நான் இனி ஒரு நாளுக்கு ஒத்தி போட மாட்டேன் என்பதில் உறுதியாயிருங்கள். யோசுவா மூணு அஞ்சில் யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். அப்படியே நடந்தது. நான் உங்களை இந்த வசனத்தை கொண்டு உற்சாகப்படுத்துகிறேன். நாளைக்கு நீங்கள் உங்களது பிசினஸில், வேலையில், ப்ராஜெக்டில், குடும்பத்தில், உறவில், பொருளாதாரத்தில், சரீரத்தில் அற்புத மாற்றங்கள் வேண்டுமா? இன்றே அதை அடைய போகிறேன் என்று இருதயத்தில் ஸ்திரப்படுத்துங்கள். உலகத்தான் போல கவலையோடு திரிய திரிய மாட்டேன். நான் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவள் பட்டவன், அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அவர் எனக்காக யாவற்றை செய்து முடித்து விட்டார். இதை நான் என் வாழ்வில் தினம் தினம் எல்லா நிலையிலும் காண்பேன். அவரோடு இணைந்து அவரது நினைவிலேயே அவருடைய கிருபையிலேயே பற்றி கொண்டு இருக்கிறேன் என்பதை காட்டுவேன். எப்படி காட்டுவது? துதிக்குவது, ஸ்தோத்திரம் செய்வது, கருத்தோடு வார்த்தையை தியானிப்பது, அவிசுவாச வாசி வார்த்தைகளை தள்ளிவிட்டு விசுவாச வார்த்தைகளை பேசுவது, இதுதான் பரிசுத்தமாகுதல். மகிழ்ச்சியாக இருந்து உங்களது பிரித்தெடுக்கப்பட்ட நிலையை காட்டுங்கள். வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாகவே இருப்பேன், ஏனெனில் என் தகப்பன் ஜீவனோடு என்னோடு இருக்கிறார், என்னை வழி நடத்துகிறவர் அவரே என்ற நிலைதான் அவரை நீங்கள் கனப்படுத்துவதாகும். அவர் உங்களை கனப்படுத்தாமல் இருக்கவே மாட்டார். வந்தபின், கிடைத்தபின், நடந்தபின் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்றால் அதுவல்ல தேவனை கனப்படுத்துவது. காணாமல் விசுவாசிக்கிறவனே பாக்கியவான் என்கிறார். அதில் அவர் பிரியப்படுகிறார். ஜெபிக்கலாம். சந்தோஷம், மகிழ்ச்சி நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதாலும் நீரே சகலத்தையும் பார்த்து கொள்வீர் என்ற நம்பிக்கையினால் வருவது என்பதை கற்றுக்கொண்டோம். தினமும் மகிழ்ச்சியாகவே இருந்து உங்களை மகிமைப்படுத்துவோம் கர்த்தாவே. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.